நடக்க நீங்க பாருங்க, நடக்கும் நடத்தி காட்டுவோம். தந்தை செல்வாவையும் தலைவரையும் ஒப்பிடும்போது உணர்ச்சி பாவலர் காசியானந்தன், தந்தை செல்வா காலம் உருவாக்கிய தலைவர், தலைவர் பிரபாகரன் காலத்தை உருவாக்கிய தலைவர். தந்தை செல்வா நீரின் ஓட்டத்தின் வாட்டத்தில் நீஞ்சியவர், தலைவர் பிரபாகரன் நீரை எதிர்த்து எதிர்நீச்சல் செய்தவர். அவர் குளிர் நீரில் நீஞ்சியவன், எங்கள் தலைவன் நெருப்பாற்றில் நீஞ்சியவன். அவன் பிள்ளைகள் நாங்கள். ஏச்சு பேச்சு அவமானம் நக்கல் நையாண்டி அவதூறு எதற்கும் அஞ்சுவதில்லை. என் அன்பு பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்களுக்கு சொல்லுவேன், விமர்சனம் தாங்குங்கள். விமர்சனம் தாங்காதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவமானத்தையும் அவதூறையும் தாங்க முடியாதவன் ஒரு அற்ப வெற்றியை கூட தொட முடியும். முதல்ல விமர்சிப்பதை ரசிக்க பழகுங்கள். பரவாயில்லையே, ஒருத்தனை குழம்பு வச்சிருக்கமே. ஓராண்டு ஈராண்டுக்குள்ள அந்த படுகொலையை நிகழ்த்தவில்லை. அறுபது ஆண்டுகளாக திட்டமிட்டு சிங்கள இனவெறி அரசு நம் இன மக்களை கொன்று குவித்தது. பச்சிலம் குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, நடத்தியது. பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், ஊடகங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, நடத்தியது. இதனால் என்ன சொல்றது? திட்டமிட்ட இனப்படுகொலை என்று சொல்றோம். அதை இவர்கள் ஏற்கல. போர்க்குற்ற போர்க்குற்றம் என்ற அளவுக்கு சிலர் வருகிறார்கள். அந்த போரே குற்றம், அது எங்கள் நிலைப்பாடு. ஒரு நாட்டுக்குள் வாழ்கிற மக்களை அந்த நாடு இராணுவ தாக்குதல் நடத்தி அழிக்கக்கூடாது, இது மரபு. ஆனால் மொத்த தாக்குதலையும் இராணுவத்தின் மூலமாக நடத்தி அழித்தது. சொந்த நாட்டு மக்களை வானூர்தி தாக்குதல் வைத்து நடத்தக்கூடாது, அது அத்தனை தாக்குதலையும் விண்ணூர்தி மூலமாக தான் செய்தது. இதையெல்லாம் இவர்கள் கேட்கவே இல்லை, ஏறெடுத்து பார்க்கவும் இல்லை. சரணடைந்த போர்க்கைதிகளை கொல்லக்கூடாது, வெள்ளைக்கொடி ஏந்தி போங்கள் என்று இங்கிருக்கிற ஆட்சியாளர்கள், அன்னைக்கு இந்திய நாட்டை ஆண்டவர்கள், அன்னை நடேசன் பூலித்தேவனுக்கு தகவல் சொல்லி வெள்ளைக்கொடி ஏந்தி சரணடை சென்ற அத்தனை பேரையும் சுட்டுக் கொன்றது கோத்தபாயுடைய ராணுவம். நல்லா கொஞ்சம் அது போர்க்குற்றம். இதை விட சான்று என்ன வேணும்?